Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிவி அண்ட் கிராஃப்ட் porur. இங்க வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான சாமி சிலைகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதை தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போறேன். ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்க, எவ்வளோ அழகான ஆன்டிக் விளக்குகள் கலெக்ஷன்ஸ் மட்டும் அதிகமாக இருக்குது. ஏகப்பட்ட சைஸுமே இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பெரிய சைஸ்ல இருந்து பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு பிரம்மாண்டமாக பெருசாக வேணும்னு நினைப்பேன் அவங்க இதை வாங்கலாம். பாருங்க எவ்வளோ பெரிய விளக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கஜலட்சுமி உடைய கஜலட்சுமி விளக்குன்னு சொல்லுவோம். நல்ல ஒரு குழி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எயிட் தௌசண்ட் ருபீஸ். அது மட்டும் இல்லாமல் செவன் ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்கும்.
எம்எல்.
இது எட்டாயிரம் ரூபாய், செவன் ஹண்ட்ரட் எம்எல். பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமான விளக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. பின்னாடி எல்லாம் ரொம்ப அழகா கொடுத்துருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விளக்குகளுமே இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கரும்பு வச்சுட்டு காமாட்சி. ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல இருந்து எயிட் தௌசண்ட் வரையுமே இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கஜலட்சுமி அவங்க அவங்களுடைய ஸோ அவங்களுடைய முகம் பாருங்க எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கியூட்டா இருக்கு. விளக்குமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெவியா இருந்தது. அண்ட் ஸோ கஜலட்சுமி விளக்குலேயே கொஞ்சம் நல்லா பெருசு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அப்படியே வந்துட்டு திருப்பியும் கரும்பு காமாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகா கொடுத்துருந்தாங்க. இற ஏகப்பட்ட சைஸ் வெரைட்டி. சிலர் வந்து விநாயகர் கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு விளக்குமே இது. ஸோ இந்த விளக்கெல்லாம் பாருங்க, ஆன்டிக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாவும் ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு கொடுக்குது இல்லைங்களா. ஸோ அடுத்து பார்க்க போறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வராகி அம்மன். ஆஹ் இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரையுமே இருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். இதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸோ இருக்கிறதுல சின்ன சைஸ்ன்னு சொல்லுவேன். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது இந்த செலருடைய வேறு ப்ரைஸு. ஸோ இங்கே பாருங்க, ரொம்ப ரொம்ப சின்ன சைஸு. குட்டியாக வேணும் எனக்கு வந்து ஷாப்பில் வைக்கணும், அப்படி இல்லைன்னா காரில் வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லை எனக்கு பெருசாக வேணும், திருவாச்சோட வேணும் அப்படின்றவங்களும் அதுவும் இருக்குது. ஸோ இங்கே பாருங்களேன் எவ்வளோ சைஸ் வெரைட்டிஸ் எல்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்களேன். திருவாச்சி இல்லாமல் அந்த திருவாச்சியோடவும் இருக்காங்க. இங்கே பாருங்க, நல்ல ஒரு பெரிய சிலைன்னே சொல்லுவேன். நல்ல ஒரு திருவாச்சியோட நல்ல ஒரு பெரிய சிலை, ரொம்ப பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருந்தது. இன்னும் வந்துட்டு எனக்கு பெருசா வேணும், பூஜை பண்ற மாதிரி வேணும்னா இது கண்டிப்பா நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். திருவாச்சி இல்லை, பட் ஆனா அவங்கள ரொம்ப அழகா காமிச்சிருக்காங்க. ஆஹ் தாமரை பூ மேல உட்காந்துக்கிட்டு ஒரு நல்ல ஒரு பிரம்மாண்டமான சிலைன்னே சொல்லுவேன். இவங்களுடைய ரேஞ்ச் பாத்தீங்கன்னா, இவங்களுடைய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய். ரொம்ப அழகா பிரம்மாண்டமா தாமரை பூ மேல உட்காந்துட்டு இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ரொம்ப சூப்பரா இருந்தது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான சிலை தான் இது. பாருங்க, இதுலயே நிறைய சைஸ் வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வந்துட்டு எனக்கு திருவாச்சியோட விளக்கு வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இதுவுமே திருவாச்சியோட அழகா கொடுத்துருக்காங்க விளக்கும். நம்ம விளக்கேத்தணும், பஞ்சமி நாள்ல வந்து விளக்கேத்தணும், அந்த நேரத்துல விளக்கேத்தணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி விளக்காவும் வச்சுக்கலாம். வராகி அம்மன் திருவாச்சியோட ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன், சூப்பரா இருக்கு. இதுல வந்துட்டு நிறைய சைஸ் வெரைட்டிஸ் இருக்கு. வேணுன்றவங்க ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ இவங்களுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துல மூவாயிரம் ரூபாய், த்ரீ தௌசண்ட் ருபீஸ். அதுக்கப்புறம் இப்போ நம்ம டெக்கரில் வந்து புத்தா மாதிரி வேணும் அப்படின்றவங்களுக்கும் இந்த மாதிரி இதுவும் இருக்கு. பாருங்க, இதெல்லாம் ரொம்ப சூப்பராக க்யூட்டாக கொடுத்துருக்காங்க இல்லையா? உட்காந்துட்டு இருக்கு, மெடிடேஷன் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம ஹோம் டெக்கராகவும் வைக்கலாம். ரொம்ப அழகான ஒரு சிலை. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தான். இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாம் பார்த்து ஸோ இவங்க வந்து தௌசண்ட்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுறாங்க. ஸோ இதுவுமே வந்துட்டு பிராஸ் ஃபினிஷ் தான். ரொம்ப பிரைட்டா அழகா இருக்காரு பாருங்க. இது வந்து அதோட கொஞ்சம் பெரிய சைஸ்ன்னு சொல்லலாம். காமிக்கிறது வந்து ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ஒரு இது சிலை. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா இந்த மாடல் இங்க மட்டும்தாங்க கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான சிலை. ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். ரெண்டு முகம் பதித்த ரெண்டு முகம் வச்சு அழகா கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய பிரைஸ்
Seven thousand.
So இவங்களுடைய ஃபீட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபீட் வருது. அது மட்டும் இல்லாம ரெண்டு சிலை செவன் தௌசண்ட் ருபீஸ். ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க பாருங்களேன். முகம் இன்னும் ஒன்னே கால் அடி, ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். ரொம்ப கியூட்டா இருக்கு. நல்லா உட்காந்து மெடிடேஷன் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்காரு இல்லையா? இவங்க பாத்தீங்கன்னா ஒன்றரை அடி, பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய். ரொம்ப நல்லா அழகா உட்காந்துட்டு மெடிடேஷன் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இப்போ அடுத்து பார்க்கறது என்ன யாருன்னு பார்த்தீங்கன்னா துர்கை அம்மன். அழகாக சிங்கத்து மேலே உட்காந்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக காட்சி கொடுக்குறாரு. ஒரு மீடியம் சைஸ், அதாவது சின்ன சைஸ்ன்னு சொல்லலாம். காரில் வச்சுக்கலாம், அந்த ஷாப்லேயும் வச்சுக்கலாம். ரொம்ப ஒரு சூப்பராக இருந்தது இந்த சிலை. இதுலேயே நிறைய வெரைட்டிஸுமே இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு பெரிய சைஸு, பார்க்கவே நல்ல ஒரு முகம் பாருங்கள், எவ்வளோ தெளிவாகவும் கரெக்டாகவும் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு சிங்கத்து மேலே ரொம்ப பிரம்மாண்டமாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்களே. இதெல்லாம் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ சைஸ் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. So four to five sizes கிட்டக்க வச்சுருக்காங்க. வேணுன்றவங்க வந்து சொல்லிட்டிங்கன்னா அவங்க வந்து பெரிய சைஸுமே கொடுப்பாங்க இன்னுமே. ஸோ நல்ல ஒரு சின்னதுலேருந்து நல்ல ஒரு பெரிய சைஸ் வரையுமே வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஊஞ்சல் கூட இருக்குது. ஆனால் பிராஸ் ஃபுல் வெயிட் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் திருவாச்சியோடையே கொடுத்துருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. என்ன சிலை வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப யூனிக் பீஸாகவும் இருந்தது இது. ஸோ பாபா வைக்கலாம், பெருமாள் வைக்கலாம், விநாயகர், கிருஷ்ணர்லாம் கூட வைக்கலாம். இதுடைய ரேஞ்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட்லாம் முடிஞ்சிடுது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். ஸோ இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து விளக்குமே இருக்கு நம்ம கிட்ட. விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலஃபண்ட் மேலே வச்சிருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. எலஃபண்ட் மேலே வந்து அன்னம் இருக்கிற மாதிரி கொடுத்து கொடுத்துருக்காங்க. சாரி, மயில் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருந்தது. ஐந்து முக விளக்கு எலஃபண்ட்டுக்கு மேலேயே இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி பாவை விளக்குமே எலஃபண்ட் மேலே நிற்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட varieties five thousand, six thousand, six thousand, three thousand அந்த மாதிரி ரேஞ்சிலே நம்மளுக்கு வந்துடும். ஸோ இப்போ கார்த்திகை தீபம் எல்லாம் வருது இல்லையா? ஸோ பாவை விளக்கு, ஸோ இந்த மாதிரி யானை மேலே இருக்க ஐந்து முக விளக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் வச்சோன்னா.
ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருக்கும். ஸோ அடுத்து பார்க்குறது வந்துட்டு ஒரு திருவள்ளுவர் வீ திருவள்ளுவர் உடைய சிலை ரொம்ப அழகாக ஒரு சூப்பராக ஸ்டாண்டில் இருக்க மாதிரி கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து ஸ்கூலு அந்த மாதிரி காலேஜஸ் அந்த மாதிரி இதில் வந்துட்டு யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா செவன் இன்ச்சு ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சிலே நம்மளுக்கு இது முடிஞ்சிடும். ஸோ அடுத்ததுமே வந்துட்டு ஒரு அழகான விநாயகர் சிலைங்க தான். நம்மளுக்கு மீடியம் சைஸில் வேணும், நம்ம பூஜை அறைக்கு காம்பேக்டாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு ஏற்ற ஒரு இதுதான். இப்போ பார்த்தோம்ல, அந்த தலப்பா கட்டிட்டு ஒரு விநாயகர், அதுக்கப்புறம் அந்த சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்க ஒரு, அதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பாச்சி வச்ச மாதிரி, திருப்பாச்சி இல்லாத மாதிரி, கொடை வச்ச மாதிரின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு விநாயகர் மட்டுமே. ஸோ பாக்குறீங்களா? ஸோ இவங்கெல்லாம் பாருங்க, இவங்களுடைய ரேஞ்சஸ் எல்லாம் பார்த்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் தௌசண்ட் வரையுமே நம்மளுக்கு அவைலபிள். ஸோ உங்க பாருங்க எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு விநாயகர் மட்டுமே. ஸோ இங்கே பாருங்களேன், திருப்பாச்சி இல்லாமல் மீடியம் சைஸாக வேணுன்றவங்க இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அழகாக உட்காந்துக்கிட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. நம்ம திருஷ்டி விநாயகராக கூட நம்ம வச்சுக்கலாம், ஷாப்பில் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு நிறைய இடத்துல இவங்க இவர் தேவைப்படுவார். ஸோ அந்த மாதிரி ஷாப்பில் நம்ம வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது. ஸோ இந்த ரே இதுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சாயிரத்துலேயே முடிஞ்சிடும். ஸோ நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணுன்றவங்க இந்த மாதிரி கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணி ஷாப்பில் கூட வச்சுக்கலாம், ரொம்பவே நல்லது. ஸோ இங்கே பாருங்களேன். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு இன்னுமே நிறைய பேர் எனக்கு பூஜை அறையில் வைக்கிற மாதிரி சின்னது வேணும் அப்படின்னு கேட்பீங்க என்கிட்ட கண்டிப்பாக. ஸோ அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ சின்ன சின்ன விநாயகர்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்துட்டு த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரிலேருந்தே வருது. ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே விநாயகர் ஸ்டார்ட் ஆகிறாரு. நம்ம கார் டேஷ்போர்ட்லலாம் கூட வச்சுக்கலாம் இவரை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு காம்பேக்டான ஒரு விநாயகர் இவரு. ஸோ எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க விநாயகர் கலெக்ஷன்ஸ் மட்டுமே நம்மளுக்கு த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிறதுனால நம்ம கார் டேஷ்போர்ட்லேருந்தே வைக்கிற மாதிரி கூட நம்ம பிளான் பண்ணிக்கலாம். மியூசிக்கல் கணேஷா, கந்திஷ்டி விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க நம்ம வந்துட்டு இந்த ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்புறம் இன்னும் குட்டி குட்டியாக கேட்பீங்க. ஸோ உங்களுக்கு இது ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப சின்னதாக இருக்கு இல்லையா, ரொம்ப அழகாகவும் இருக்கும். இதோடைய ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது. ரொம்ப அழகாக இருக்கார் இல்லையா இவருமே. வெயிட்டும் கூட இந்த விநாயகர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தாமரை பூவில் வச்சவரும் இருக்காரு. தாமரை பூவில் எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க விநாயகர். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது அந்த மாதிரி ரேஞ்சிலே நம்மளுக்கு வந்துடுது. ரொம்ப அழகாக தாமரைக்கு நடுவில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. அதுக்கப்புறம் பஞ்சமுக விநாயகர், இவர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க வீட்டில் வைக்கிறதுனால. ஸோ பஞ்சமுகமும் இருக்கிறதுனால ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு சிலைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாகவும் இருக்குது பாருங்க இந்த சிலை. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு thousand two hundred three hundred அந்த மாதிரி ரேஞ்சிலே நம்மளுக்கு வந்துடும். ஸோ ரொம்ப காம்பேக்டாக அழகாகவும் இருக்குது பாருங்களேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர், லக்ஷ்மி தாயார். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி விநாயகர். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த சிலைலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான சிலைகள்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து லக்ஷ்மியும் விநாயகரும் ஒன்றா இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக இருக்கார், காம்பேக்டாகவும் இருக்கார். ஸோ எல்லாருமே இதை வாங்கலாம்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோஃபாவில் உட்காந்து புக் படிக்கிற மாதிரி ரொம்பவே அழகான விநாயகர். இது நான் நிறைய காமிச்சிருந்தாலும் இது ரொம்ப காம்பேக்டாக க்யூட்டாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. ஸோ இங்கே பாருங்கள், எவ்வளோ விநாயகர் கலெக்ஷன்ஸ் மட்டுமே இந்த ஷாப்பில் நிறைய வச்சுருக்காங்க. மியூசிக்கல் கணேஷா, டான்சிங் கணேஷா, அதுக்கப்புறம் வந்துட்டு விளக்குலேயே வந்துட்டு நிறையா கணேஷாஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட சிலை அவைலபிள் நம்மளுக்கு இந்த ஷாப்பில். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக. அடுத்து பார்க்க போகிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா லிங்கம், லிங்கம் நந்தி அந்த மாதிரி. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து நைன் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுறாங்க. இங்கே பாருங்கள். ஸோ நாகத்துடன் லிங்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நந்தி இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு டிசைன்ஸ் நாகம் இருக்கிற மாதிரி, அஞ்சு தலை நாகம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா எங்களுக்கு ப்ளைனாக வேணும்னாலும் இருக்குது. ஸோ கோயிலில் இருக்கிற மாதிரியே ப்ளைனாக வேணும்னாலும் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப நல்லா இருக்குது. நைன் ஃபிஃப்டிலேருந்து நம்மளுக்கு இது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இப்போ நம்ம இது வாஷெல்லாம் எப்படி பண்ணுவோம் பூஜை பண்ணிட்டு அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இவங்களுக்கும் தனியாக பூஜை பண்ணலாம், இவங்களுக்கும் தனியாக பூஜை பண்ணலாம். பிரதோஷ காலத்தில் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ராகு கேது இருக்கிறவங்க கூட இதை வாங்கி நம்ம பூஜை பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே நம்மளுக்கு நைன் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வேணுன்றவங்க நான் நம்பர் கொடுக்குறேன், அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி எவ்வளோ ப்ரைஸ் டீட்டெயில் கேட்டுக்கிட்டு நீங்கள் பர்ச்சேஸும் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது சக்தி, ஓகேவா, அம்மன். அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாரியம்மன் தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது. ஸோ மாரியம்மன் அடுத்து பார்க்குறது நம்மளுக்கு வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்க. அவங்க சிலை ரொம்பவும் அழகாகவும் இருக்குது, பார்க்கும்போதே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்காங்க இவங்கெல்லாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்தே நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுறாங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சிலேருந்தே திருப்பாச்சி வச்சு, திருப்பாச்சி வைக்காம, அதுக்கப்புறம் பஞ்சமுக நாகம் இருக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது நம்மளுக்கு. ஸோ சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரையுமே இருக்குது. நம்மளுக்கு எந்த கலெக்ஷன் வேணுமோ நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாரியம்மன்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா கிராண்டாக இருக்காங்க. ஸோ வெயிட்டும் கூட பிராஸுன்றதுனால அழகாக இருக்கு இல்லையா? ஸோ அடுத்து வந்துட்டு நம்ம அது இப்போ நான் கார் டேஷ்போர்டில் இருக்கிற மாதிரி காமிச்சேன். ஷாப்லலாம் கூட இதை வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான சிலை தான் இது. ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்புறம் திருப்பாச்சியோட, திருப்பாச்சி இல்லாமல் கிளியோட, ஸோ இந்த மாதிரி ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க மாரியம்மன். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்ட்டு. இவங்கெல்லாம் காமாட்சி, மீனாட்சி அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இவங்க எல்லாமே சக்தி வெரைட்டிஸ் தான். இவங்க தான் சொன்னேன் நான் சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரையுமே வருவாங்க. திருப்பாச்சி வச்சு கிளி வச்சு தலையில் வந்து அதை நிலா பெற மாதிரியும் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ அடுத்து யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாம்பிகை. இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. ரொம்ப சூப்பராகவும் இருக்குது பாருங்கள். கேட் கார் டேஷ்போர்டில் வரையிலேருந்து பூஜை அறை, அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஷாப்பில் அந்த மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு வெரைட்டிஸ் சூப்பராக இருந்தது.
ஸோ இந்த பாலாம்பிகை பாருங்க, ரொம்ப அந்த ஃபேஸ் வந்து எவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிலையில் அவங்க முகம் தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதை தான் வந்துட்டு ரொம்பவே ஹைலைட் பண்ணுவாங்க பாலாம்பிகை. அவங்களது ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கும். இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாம் பார்த்தீங்க, இது பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்தே நம்மளுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்துடுது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சைஸ் தான் நான் வச்சுருக்கேன். தாமரை பூ மேலே வச்சுக்கிட்டு அழகாக உட்காந்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய சைஸ் வெரைட்டிஸ் இருந்து ரொம்பவும் சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே இது. ஸோ இப்போ பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி பூதோவி பூதேவியோட இருக்காங்க. ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தான் பெருமாள். ஸோ இதோடைய செட்டே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட்லேயே முடிஞ்சிடுது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன், ரொம்ப க்யூட்டாகவும் இருக்குது. மீடியம் சைஸ் நம்ம பூஜை அறையில வச்சு நல்லாவே பூஜை பண்ணலாம். அப்புறம் இவர் பாருங்க, திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாள் ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு இவங்களது. ரொம்ப அழகாக காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாம் ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுறாங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க இல்லையா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான். ஸோ பார்க்கடலில் விஷ்ணு ரொம்ப அழகாக காட்சி கொடுத்துருக்காரு பாருங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதோடைய பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இது ஒரு மீடியம் சைஸில் கொடுத்துருக்காங்க. நான் இது வரையுமே பெரிய பெரிய சைஸ் தான் சொல்லியிருப்பேன். பட் ஆனால் இது ரொம்ப மீடியம் சைஸாக காம்பேக்டாக இருக்குது, ரொம்ப ஈஸி டு ஹேண்டில். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதோடைய விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது. ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து இவங்க பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா இவர். ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் நரசிம்மர், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார். ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவுமே ஒரு காம்பேக்டான சிலை தான். நம்ம பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணிக்கலாம். ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. இதோடைய ரேஞ்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ இதோடைய ரேஞ்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர்னு சொல்லுவோம். ஸோ லக்ஷ்மி தாயாரோடவே இருப்பாங்க. ஆக்சுவலாக இவர் வைக்கிறதுனால ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். அதாவது நம்மளுக்கு ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும், ஒரு பாசிட்டிவிட்டி அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நிறைய பேர் இதை வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க அந்த அளவுக்கு இவர் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் இருக்கார். இவருடைய விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ இதோடைய விலையெல்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேயே முடிஞ்சிருது, வெயிட்டும் கூட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்யூட்டான கிருஷ்ணர் ராதே இவங்க வந்துட்டு ஊஞ்சல்ல இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. நம்ம டெக்கர் மாதிரியும் வைக்கலாம் இதை. ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. இது மீடியம் சைஸ். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய சைஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு நல்ல ஒரு காம்பேக்டாக இருக்கும். பார்க்கும்போதே ரொம்ப அழகாக முகம் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஸோ யாருக்கா கிஃப்ட் கூட பண்ணலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் ரொம்ப அழகாக மலையை சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ பார்க்கும்போதே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. நிறைய பேர் வைக்கலாமான்னு கேட்பீங்க, தாராளமாக வைக்கலாம். ஸோ நோ இஷ்யூஸ், அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்மளுடைய மனசு தான் காரணம்னு சொல்லுவீங்க. என்ன ஒரு மனசில் பலம் வரணும், தைரியம் வரணுன்றவங்க இதை வைக்கலாம். இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரு ஆயிரத்தி அறநூறு.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள். ஸோ இவர் வந்துட்டு திருப்பதி பாலாஜி, ரொம்ப அழகாக இருக்காரு பாருங்களேன். ரொம்ப வெயிட்டும் கூட. ஸோ நம்ம கார் டேஷ் போர்டில் கூட வச்சுக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு காம்பேக்டான சிலையை தான் கொடுத்துருக்காங்க. முகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்துட்டு இந்த சின்ன சிலையில இவ்வளோ கொடுக்க முடியுமான்ட்டு தெரியல. அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணி ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கவே. இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இவங்களுடைய ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு. ஸோ ஸோ அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா குருவாயூரப்பன். இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பேக்டாக லைட் வெயிட்டில் கொடுத்துருக்காங்க. இவருடைய விலை பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன்ட்டி ஃபைவ். இந்த குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இவர் வச்சோன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கிருஷ்ணருக்கு ஈக்குவலான ஒருத்தர். அந்த மாதிரி ஒரு அழகான சிலை தான். ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். முகம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இவருமே குருவாயூரப்பன் தான். இவர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. ப்ரைஸ் ரேஞ்செல்லாம் ஆனால் சேம் தான் ஆல்மோஸ்ட். ஸோ திருப்பதி பாலாஜியே வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு ரொம்ப பெரிய சிலமா வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்களுடைய ரேஞ்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வருது. ஸோ இங்கே பாருங்க, பெருமாள் தாயார்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அடுத்து பார்க்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யநாராயணன். இவர் வந்து பாருங்களேன் ரொம்ப காம்பேக்டாக சிலையை கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இவங்களுடைய ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா thousand one fifty rupees. So அடுத்துமே பார்க்கறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சத்யநாராயணன் தான். அதை விட கொஞ்சம் பெருசுன்னு சொல்லலாம். ஸோ ஒரு பெரிய சைஸ், அதாவது மீடியம் சைஸ் தான் இது. இவங்களுடைய ரேஞ்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதே தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கர்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. விஷ்ணு படுத்துக்கிட்டு இருக்காரு, அண்ணன் தாயார் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. மேலே வந்து பிரம்மா உட்காந்துட்டு இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான சிலைங்க இது. ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மீடியம் சைஸ், நம்ம பூஜை அறையில் வச்சு தாராளமாக நம்ம பூஜை பண்ணிக்கிற ஏற்ற சைஸ் தான் இது. இவங்களுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸு. ஸோ சூப்பராக இருக்காரு இல்லையா? ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஸோ முருகர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ரொம்பவே ஒரு காம்பேக்டாக மயிலோட நின்றுகிட்டு இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய ரேஞ்ச் எல்லாம் நம்மளுக்கு ஃபோர் தௌசண்ட்லேருந்தே ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து டென் தௌசண்ட் வரையுமே வந்துடும். ஏகப்பட்ட சிலைகள் இருக்கு. ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக நின்றுக்கிட்டு திருவாச்சோட நின்றுக்கிட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. முகமும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தெளிவாக அழகாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அடுத்தவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மயிலோட, நல்ல ஒரு பெரிய மயிலோட நின்றுகிட்டு இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்காரு இல்லையா அந்த முருகருமே, ரொம்ப க்யூட்டா இருக்காரு. ஸோ மயில் வந்து பார்த்தீங்கன்னா முழுசா நின்றுகிட்டு இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அங்க குட்டியா கொடுத்துருப்பாங்க, பட் ஆனால் இதை பொறுத்தவரையும் ரொம்ப பெருசா கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. ஸோ அடுத்து பாருங்களேன், இந்த முருகர் வந்துட்டு வள்ளி தேவயானை கூட இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி பிக்கு. ஸோ இந்த ஃபேமிலி ஸ்டாட்யூ வேணுன்றவங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப காம்பேக்டான சைஸில் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. ஸோ பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்காரு இல்லையா?
அடுத்து பார்க்கறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா குழந்தை அந்த வயசுல சின்ன முருகர், அதாவது குழந்தை வயசுல இருக்கிற மாதிரி ஒரு சின்ன முருகர் தான் இவரு. இவருமே மயிலோடு தான் காட்சி கொடுத்துட்டு இருக்காரு நின்னுக்கிட்டு, திருவாச்சி இல்லாம. பட் ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாவும் இருந்தது. நான் பூஜை அறையில வச்சு ஆஹ் வழிபடுற மாதிரி ஒரு காம்பாக்டான சைஸ்ல தான் நான் இப்ப காமிச்சுக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. ஸோ அடுத்து பார்க்குறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு படை முருகர், அந்த ஆறு தலையுமே இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. மயிலோட நின்றுகிட்டு இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோடைய ஃபீட், ஸோ இவங்களுடைய ஃபீட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபீட்டு ரொம்ப அழகாக காட்சி கொடுத்துருக்காரு பிரம்மாண்டமா. ஸோ அடுத்து பார்க்கறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு முருகர் வந்து இவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா திருவாச்சி வந்து பார்த்தீங்கன்னா மயில் தோகையே திருவாச்சியா இருந்திருக்கும். கீழே நாகத்து மேல நாகத்து பக்கத்துல நிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாவும் முகமும் தெளிவா ரொம்ப கியூட்டா கொடுத்துருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாவும் இருந்தது இது பார்க்கறதுக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அதே சிலை தான் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் சின்ன சைஸ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ten thousand so ten thousand five thousand அந்த ரேஞ்சிலேயே நம்மளுக்கு முடிஞ்சிருது. இதுவுமே பார்த்தீங்கன்னா தோகையவே வந்து திருப்பாச்சியா வச்சு ரொம்ப பிரம்மாண்டமா நின்றுட்டு இருக்க மாதிரி கொடுத்துருந்தாரு இந்த முருகருமே. ரொம்ப பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமா அழகா இருந்தது முருகர் சிலைகளுமே. வந்து வள்ளி தெய்வானையோட இன்னும் அழகா காட்சி கொடுத்துருந்தாரு. பட் ஆனா அது மீடியம் சைஸ் தான். மீடியம் சைஸா இருந்தாலுமே பட் ரொம்பவே முகம் ரொம்ப தெளிவா இருந்தது, அழகாவும் இருந்தது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக கேட்பீங்க, திருவாச்சோட ஸ்டாண்டோட அப்படின்னு ஸ்டாண்ட்ல டேஷ்போர்டில் வைக்கிற மாதிரி கூட நிறைய பேர் கேட்பீங்க. அவங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒரு சின்ன ஒரு வள்ளி தெய்வானையோட இருக்கிற முருகர் தான் இவர் பிராஸ்ல. ஸோ இங்கே பார்க்குறது எல்லாமே ஆல்மோஸ்ட் இவ்வளோ முருகர் சிலை வச்சிருக்காங்க. சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரையும் ஆல்மோஸ்ட் எல்லா சைஸுமே வந்துட்டு இது பண்ணிட்டோம். நம்ம வேணுன்றதை நம்ம வந்து ஆன்லைன் மூலமும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இல்லை கஸ்டமைசேஷனுமே வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. வேணுன்றவங்க ஷிப்பிங் பண்ணிடுவாங்க. நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோமா தான். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதுலயே வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லா தெய்வங்களுமே. ஸோ இப்போ பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா எல்லா கடவுளுமே இங்க இதுல இருப்பாங்க. ஸோ அதுதான் இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டியே. ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன், ரொம்ப சூப்பரா இருக்கு. சுத்தி இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபுல்லா எல்லா கடவுளுமே இருக்கிற மாதிரி ஒரே கோமாதான் வாங்கி வச்சு நம்ம அபிஷேகம் அந்த மாதிரி ஒரு நல்ல ஆராதனை எல்லாம் பண்ணோம் அப்படின்னா வீட்டுக்கு ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமா இருக்கும்ன்றதுனால இந்த மாதிரி இந்த சிலையில எல்லா தெய்வங்களும் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த சிலையுடைய இவங்களுடைய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா நைன் தௌசண்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸ் லக்ஷ்மி மட்டும் நடுவுல இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா லக்ஷ்மிக்கு தான் ரொம்பவே இது வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒண்ணு, தேவைப்படுற ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா இது விநாயகர் இருக்கிற மாதிரியும், விநாயகர் ஒரு பக்கம் லக்ஷ்மி இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. இது நெக்ஸ்ட் சைஸ். ஸோ இதுலயே வந்து நிறைய சைஸஸ் இருக்கு. வேணுன்றவங்க ஷாப் நம்பர் கொடுத்துட்றேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அதை விட நெக்ஸ்ட் சைஸ் தான் இது. ஃபர்ஸ்ட் நம்ம எல்லா கடவுளுமே இருக்கிற ஒரு கோமாதா பார்த்திருப்போம் இல்லையா? அதுக்கு நெக்ஸ்ட் சைஸ். இவங்களையுமே எல்லா தெய்வங்களுமே இருக்குது. பட் ஆனால் என்னன்னா கொஞ்சம் காம்பாக்டா இருப்பாங்க இவங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த மாதிரி கூட நம்ம இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்களுடைய ரேஞ்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் இவங்களுடைய ரேஞ்ச் எல்லாமே. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டெக்கருக்குமே வைக்கலாம், பூஜை அறைக்குமே வைக்கலாம். ஸோ ரொம்பவே அழகான வித்தியாசமான ஒரு சிலை தான். விநாயகர் வந்துட்டு அழகா வந்துட்டு மான்ல ஓட்டுற மாதிரி, ஸோ சாண்டா கிளாஸ் வண்டி ஓட்டுற மாதிரி ரொம்ப கியூட்டா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இவங்களுடைய விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் அந்த ரேஞ்சில் வருது நம்மளுக்கு. ஸோ அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா தன்வந்திரி. இவருமே ரொம்பவே ஒரு ஸ்பெஷலாக பவர்ஃபுல்லான ஒருத்தர். இவர் ஏன் பவர்ஃபுல் அப்படின்னா நம்மளுக்கு ஹெல்த் வைஸ் வர ப்ராப்ளம் எல்லாத்தையுமே இவர் கியூர் பண்ணிடுவாருன்ற ஒரு பெரிய நம்பிக்கை. ஸோ அதுல தான் நிறைய பேர் இதை வாங்கி வச்சு பூஜையும் பண்ணுவாங்க. அந்த நம்பிக்கையோட எல்லாருமே வாங்கலாம். இவருடைய ரேஞ்ச் அப்படி விலை அப்படின்னு பார்த்தோம். ஸோ இவருடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர்லாம் இருக்காரு. கிருஷ்ணர் குழந்தை கிருஷ்ணர், அதாவது வந்துட்டு சின்ன கிருஷ்ணர். ஸோ இவர் வந்து புல்லாங்குழல் வச்சுட்டு இருக்க மாதிரி வந்துட்டு ஒரு கண்ணன், புல்லாங்குழல் கண்ணன் சொல்லலாம். தாமரை மேல நின்றுட்டு ரொம்ப அழகா காட்சி கொடுத்துருக்கு.
பெருசு இதை காமிச்சு
கலிங்கநந்தனர், கலிங் இவர் பார்த்தீங்கன்னா கலிங்கநந்தனர். இவருமே வந்து ரொம்ப சூப்பரா இருக்காரு பாருங்க. காம்பாக்டா வேணுன்றவங்க இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ரேஞ்ச் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே முடிஞ்சது. இதுல நிறைய பேர் ரொம்ப பெரிய சிலையும் இருக்கு, அதையும் பார்க்கலாம் வாங்க. பாக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா கலிங்க நர்த்தனர். ரொம்ப அழகா காட்சி எடுத்திருக்காங்க பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு பாம்பு மேல நின்னுக்கிட்டு ஆக்சுவலா இதுக்கு ஒரு ரொம்ப பார்க்கவே பிரம்மாண்டமாவும் அழகாவும் இருக்கிற பாருங்க. சூப்பரா இருக்கு. இவருடைய ரேஞ்ச் எவ்வளோண்ணா வருது?
Twelve thousand
twelve thousand கிட்ட வராங்க. இவங்களுடைய feet
one point five feet.
one point five feet.